வணக்கம், என் பெயர் சிந்து பன்னீர்செல்வம். நான் ஒரு மருந்தாளுநர். நாசி ஸ்ப்ரேயை எப்படி பயன்படுத்துவது என்பதை நான் உங்களுக்கு காட்டப் போகிறேன். நாசி ஸ்ப்ரே நுட்பத்தை சரியாக பெறுவது மிகவும் முக்கியம், ஏனெனில் அறிகுறிகளை சிறப்பாக நிர்வகிக்க உதவுகிறது. உங்கள் நாசி ஸ்ப்ரே பயன்படுத்தி சௌகரியமாக உணர சில முயற்சிகள் எடுக்கலாம். பயிற்சியின் மூலம் அது எளிதாகிவிடும்.
நாசி ஸ்ப்ரேயில் பல்வேறு பிராண்டுகள் உள்ளன. அவை அனைத்தும் சற்று வித்தியாசமான வழிகளில் வைக்கப்படுகின்றன மற்றும் பயன்படுத்துகின்றன. எனவே வீடியோக்களை பார்ப்பதோடு வழிமுறைகளையும் சரிபார்க்கவும். நீங்கள் முதன்முறையாக நாசி ஸ்ப்ரேயை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் முதலில் பத்து வினாடிக்குள் தொப்பியை நன்றாக அசைக்கவும். தொப்பியை கழற்றவும். நாசி ஸ்ப்ரேயை நிமிர்ந்து பிடித்து முனையை உங்களிடமிருந்து விலக்கி பக்கத்தில் உள்ள போதனை அழுத்தவும் அல்லது பம்ப் கீழே அழுத்தவும். ஸ்பேசரை மெல்லிய மூடுபனி வெளிவே வெளிவரும் வரை இதை செய்யுங்கள். இதன் பொருள் இது இப்பொழுது பயன்பாட்டிற்கு தயாராக உள்ளது. உங்கள் நாசி ஸ்ப்ரே பயன்படுத்த முதலில் உங்கள் மூக்கை மெதுவாக ஊதவும். நாசி ஸ்ப்ரேயை நன்றாக அசைக்கவும். தொப்பியை கழற்றி நீங்கள் ஸ்ப்ரேயை பயன்படுத்துவதற்கு போகும் நாசிக்கு எதிர்கையில் நாசி ஸ்ப்ரேயை பிடிக்கவும். உங்கள் தலையை சற்று முன்னோக்கி சாய்க்கவும். உங்கள் மூக்கின் மைத்தளத்தில் இருந்து சற்று வெளிப்புறமாக உங்கள் நாசியின் உள்ளே முனையை வைக்கவும். இது மருந்து சரியான இடத்திற்கு செல்ல உதவுகிறது மற்றும் பக்க விளைவுகளை தவிர்க்க உதவுகிறது. சில பிராண்டுகள் உங்கள் விரலால் மற்ற நாசியை தடுக்க பரிந்துரைக்கப்படுகின்றன. பக்கவாட்டில் உள்ள பட்டனை அழுத்தவும் அல்லது பம்பை கீழே அழுத்தவும் மற்றும் உங்கள் மூக்கு வழியாக மிக மெதுவாக சுவாசிக்கவும். கடுமையாக முகர்ந்து பார்க்காதீர்கள். முனை வெளியே எடுத்து உங்கள் வாய் வழியாக சுவாசிக்கவும். இரண்டாவது தெளிப்பை பயன்படுத்துமாறு உங்களிடம் கூறப்பட்டிருந்தால் இதன் படிகளை மீண்டும் செய்யவும். பின்னர் அதே நுட்பத்தை பயன்படுத்தி மற்ற நாசியில் நாசி ஸ்ப்ரேயை பயன்படுத்தவும். நீங்கள் முடித்ததும் முனையை துடைத்து தொப்பியை மீண்டும் வைக்கவும். நீங்கள் சரியான நாசி ஸ்ப்ரே நுட்பத்தை பயன்படுத்தீர்கள் என்றால் அது உங்கள் மூக்கிலிருந்து அல்லது உங்கள் தொண்டையின் பின்புறத்தில் சொட்டக்கூடாது.
உங்கள் பிற மருத்துவ சாதனங்கள் பயன்படுத்துவதற்கான கூடுதல் உதவிக்குறிப்புகளுக்கு எங்கள் மற்ற காணொளியை பார்க்கவும்.